வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு India versus Australia O D I match பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஓடிஐ பற்றி. அதுக்கு முன்னாடி தான் நம்ம வந்து வெஸ்ட் இண்டீஸ் வந்து போயிட்டு வந்தோம். ரெண்டு டெஸ்ட் மேட்ச் விளையாண்டோம். விளையாண்டுட்டு வின் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து இப்போ ஆஸ்திரேலியா வந்திருக்கோம். இதில் வந்து மூணு ஓடிஐயும் அஞ்சு டி டுவெண்ட்டி மேட்சும் விளையாட போகிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேர்த்தில் வந்து ஃபஸ்ட்டு மேட்ச் நடந்தது. ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா வந்து உங்களுக்கு ஆஸ்திரேலியன்ஸாக எப்படி ரொம்ப வந்து வெஸ்ட் இண்டீஸ் மாதிரி இருந்த மாதிரி இப்போ ஆல் ஆஸ்திரேலியன்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அது பவுலிங்லாம் பயங்கரமாக ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுவும் இல்லாமல் அவங்க வந்து கொஞ்சம் ஸ்லெட்ஜிங் வந்து பயங்கரமாக நம்பர் ஒன்னுன்னு வச்சுக்கலாம். வேர்ல்ட்லேயே நம்பர் ஒன் வந்து ஸ்லெட்ஜிங் வந்து ஆஸ்திரேலியன்ஸ் தான் ரொம்ப பண்ணுவாங்க. நம்ம அங்கே போகிறதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படின்னா நம்ம பாகிஸ்தானில் வந்து அவங்க கூட வந்து ஹேண்ட் ஷேக் பண்ண மாட்டோம்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை வச்சு ரொம்ப கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. எப்படின்னா இவங்க ஹேண்ட் ஷேக் பண்ண மாட்டாங்க. ஸோ ஹேண்ட் ஷேக் பண்ணாமல் எப்படி உங்களுக்கு நம்ம பண்ணுறது, ஹேண்ட் ஷேக் மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒவ்வொரு பிளேஸும் ஒவ்வொரு சொல்லிட்டு இருந்தாங்க. அது மாதிரிலாம் ஸ்லெட்ஜிங்லாம் அப்பயே ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வரத்துக்கு முன்னாடியே இப்படி ஆரம்பிச்சிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் எப்படி ரொம்ப பயங்கர விறுவிறுப்பாக அப்படி இருக்கும்னு சொல்லி தோணுச்சு. ஏன்னா அவங்க நல்லா ஸ்ட்ராங் டீமு ஆஸ்திரேலியன்ஸு. ஸோ அதுவும் அவங்க ஊரில் விளையாடுறப்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க அவங்க. அதில் வந்து பேர்த்தில் வந்து ஃபஸ்ட்டு மேட்ச்சு ஆரம்பிச்சுது. அது டாஸ் போட்டு மிச்சேல் மார்ஷ் தான் வந்து அங்கே கேப்டன். நம்மளுக்கு வந்து ரோஹித் சர்மா வந்து கேப்டனாக இருந்தார். அவருக்கு பதில் இப்போ வந்து சுப்மான் கில் தான் கேப்டன். வைஸ் கேப்டன் வந்து ஸ்ரேயஸ் ஐயர். டாஸ் முதல்ல போட்டு அவங்க டாஸ் ஜெயிச்சு நம்மளை ஃபஸ்ட்டு பேட் பண்ண சொன்னாங்க. இதில் வந்து என்னன்னா கோலி அண்ட் ரோஹித் ரெண்டு பேரும் Champions Trophy two thousand twenty five விளையாண்டாங்க பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் ஒரு டூ டுவெண்ட்டி ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் வந்து இப்போ வந்திருக்கிறாங்க, இங்கே ஓடிஐ விளையாடுறாங்க. ஏன்னா அவங்க டெஸ்ட் அண்ட் டி டுவெண்ட்டி ரெண்டு மேலே ரெண்டுலேருந்து அவங்க ரிட்டையர் ஆகிட்டாங்க. ஸோ ரொம்ப எதிர்பார்ப்பு ஏழு கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதத்துக்கு அப்புறமா வந்து விளையாட வந்திருக்கிறாங்க. ஸோ எப்படி விளையாடுவாங்க என்ன சொல்லி ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம டீம் வந்து அவங்க டாஸ் போட்டு நம்ம ஃபஸ்ட்டு விளையாண்டோம். ஆனால் மழைங்க அடிக்கடி ஒரு நாலு தடவை வந்து ஒரு மேட்ச் விளையாடுறப்ப நாலு தடவை மழை வந்து வந்து உள்ளார போயிட்டு போயிட்டு வந்து ஃபஸ்ட்டு ஃபார்ட்டி நைன் ஓவர்ஸாக குறைச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து தேர்ட்டி ஃபைவ் ஓவர்ஸ்ன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் ஓவர்ஸ்ன்னு சொன்னாங்க. ஸோ இப்படி ஓவர்ஸ் குறைச்சி குறைச்சி வச்சு கடைசி டுவெண்ட்டி சிக்ஸ் ஓவர்ஸ்ன்னு சொல்லி விளையாண்டோம். அதில் ஓப்பனிங் வந்து சுப்மான் கில்லும் ரோஹித்தும் வந்தாங்க. வந்து ரோஹித் வந்து எட்டு ரன்லேயே அவுட் ஆகிட்டாரு. அப்புறம் சுப்மான் கில் ஒரு டென் ரன்ஸு. அப்புறம் விராட் கோலி வந்து ஏழு பால் ஃபேஸ் பண்ணிட்டு எட்டாவது பால்ல டக் அவுட் ஆகிட்டார். ஸோ மூணு விக்கெட் வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் ரன்ஸ்க்கு வந்து மூணு விக்கெட் போயிடுச்சு. பவர் பிளேல போயிடுச்சு. இது ரொம்ப ஷாக்காக இருந்தது. ஏன்னா இப்படி மூணு விக்கெட் போச்சுன்னா ஃபிஃப்டி ஓவர்ஸில் எப்படி எடுக்க முடியும் அப்படி சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து இவர் ஸ்ரேயஸ் ஐயர் வந்தார். ஸ்ரேயஸ் ஐயரும் ஒரு பதினோரு ரன் எடுத்து அவுட் ஆகிட்டாரு. அப்புறம் வந்து அக்ஷர் பட்டேலும் கே எல் ராகுல் தான் வந்து ரெண்டு பேரும் தேர்ட்டி ப்ளஸ் எடுத்தாங்க. அவங்க எடுத்ததுனால தான் ஓரளவு இந்த ஸ்கோரே வந்துச்சு. அப்புறம் வாஷிங்டன் சுந்தர் ஒரு பத்து ரன்னு, நிதிஷ்குமார் ரெட்டி வந்து பதினோரு ரன் எடுத்து not out. So டோட்டலாக நம்ம வந்து ஒன் தேர்ட்டி எயிட் ஃபார் நைனுங்க டுவெண்ட்டி சிக்ஸ் ஓவர்ஸில் எடுத்தோம். ஸோ அவங்களுக்கு டார்கெட் எவ்வளோன்னா அந்த டக்வர்த் லூயிஸ் பிரகாரம் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுது. நம்ம விக்கெட்லாம் போனதுனால அவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் ஓவர்ஸில் வந்து ஒன் தேர்ட்டி ஒன் எடுக்கணும்னு சொல்லி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது பிரகாரம் அவங்க விளையாண்டாங்க. மூணு விக்கெட் தான் போச்சு. ஒரு டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் ஒன் ஓவர்லேயே வந்து அவங்க எடுத்துட்டாங்க, ரன் எடுத்து வின் பண்ணிட்டாங்க.
இதில் வந்து ஆக்சுவலாக ஒரு போட்டி நடந்ததுன்னா ஒருத்தர் ஜெயிப்பாங்க, ஒருத்தர் தோப்பாங்க, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. இவங்க தான் நம்ம தான் ஜெயிக்கணும் அவங்கள. ஆனால் இதில் என்னென்ன நடந்தது, என்னென்ன குறைகள், என்னென்ன சரி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் பார்க்கலாம் நம்ம அதை பற்றி. இதில் வந்து வேர்ல்ட்லேயே வந்து ஓடிஐல வந்து அதிகமாக ரன் எடுத்துல வந்து தேர்ட் பிளேஸ் இருக்காரு கோலி. ஃபஸ்ட்டு சச்சின் டெண்டுல்கர், செகண்ட் வந்து சங்கக்காரா, குமார் சங்கக்காரா, தேர்டு வந்து கோலி இருக்கார். அது வந்து சச்சின் எயிட்டீன் தௌசண்ட் ப்ளஸில் இருக்கிறாரு. அவர் தான் அதுக்கு விளையாடல. சங்கக்காராவும் விளையாடல. அவர் fourteen thousand four two twenty two thirty four இருக்காரு. கோலி வந்து ஃபோர்டீன் தௌசண்ட் இருக்கிறாரு. ஸோ கோலி இன்னும் கொஞ்சம் போனான்னா செகண்ட் பிளேஸ் வரலாம், இன்னும் கொஞ்சம் விளையாண்டு ரன் எடுத்தாருன்னா இது. ஸோ ரொம்ப வந்து கோலிலாம் வந்து எப்படி விளையாடுறான்னு பார்ப்போம். ஆனால் சாம்பியன்ஸ் பார்டர் கவாஸ்கர் சீரீஸில் வந்து ரெண்டு பேரும் சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலை. ரோஹித்தும் சரி கோலியும் சரி ரொம்ப சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலை அவங்க. அதில் வந்து அத்தனை அந்த மேட்ச்சில் வந்து மொத்தமே வந்து நாலு மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் மேட்ச் சொல்கிறேன், அதில் எயிட்டி ஃபைவ் ரன்ஸ் தான் கோலி எடுத்திருந்தார். இவர் வந்து மூணு மேட்ச்சில் வந்து ரோஹித் தேர்ட்டி ஒன் தான் எடுத்திருந்தார். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு அப்போ சரியாக வரல. ஆனால் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி நடந்து பார்த்தீங்களா, அதில் வந்து நல்லா விளையாண்டாங்க. அதில் கோலியும் நல்லா ஓரளவு விளையாண்டாரு, ரோஹித்தும் நல்லா விளையாண்டாங்க. ஸோ அதனால் இப்போ வந்து அவங்க ரெண்டுலேயும் ரிட்டையர் ஆனாலும் இதில் தான் அவங்க ரொம்ப நாளாக வந்து எவ்வளோ அவங்க ஃபேன்ஸ்லாம் இருப்பாங்க, கிரிக்கெட் லவ்வர்ஸ் இருப்பாங்க. அவங்களாம் வந்து கோலிலாம் எவ்வளோ பெரிய விளையாட்டு, எவ்வளோ பெரிய பிளேயரு, அதே மாதிரி ரோஹித்தும். ஸோ அவங்க ரொம்ப வருஷத்துக்கு ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் ஓடிஐ தான் பார்க்க போகிறப்ப ரொம்ப ஆவலாக இருந்தது எல்லாருக்குமே. ஏன்னா நல்ல ஒரு பிளேயர்ஸ் ரெண்டு பேருமே அப்படிங்கிறப்ப ரொம்ப ஆவலாக இருந்தது. ஆனால் அது வந்து கொஞ்சம் ஏமாற்றம் தான் எல்லாருக்குமே. ஏன்னா இவ்வளோ நாள் கழிச்சு வந்து ரன் எடுக்கணும்னு எல்லாருக்கும் கொஞ்சம் ஏமாற்றம் தான் இருந்தது. இதில் வந்து என்ன தெரியுங்களா ஒரு விஷயம், இப்போ மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்க. என்னுடைய கருத்து என்னன்னா, இப்போ மழை பெய்யுது டக்வர்த் லூயிஸ்ன்றாங்க, அது எப்படி கணக்கு போடுறாங்கன்னு தெரியாது. அது ஆக்சுவலாக நம்ம ஒன் தேர்ட்டி சிக்ஸ் எடுத்தோம், அவங்களுக்கு ஒன் தேர்ட்டி ஒன் தான். ஸோ கொஞ்சம் ஜாஸ்தி தான் வரும் எப்போதுமே. ஆனால் ஒன் தேர்ட்டி ஒன் தான். மேபி நம்ம விக்கெட்ஸ் போனனால அது கணக்கு வச்சு போட்டிருப்பாங்க, அது எப்படி கணக்குன்னு தெரியாது. முன்ன ஒரு தடவை சவுத் ஆஃப்ரிக்கா கூட பார்த்தீங்கன்னா ஒரு பால் இவ்வளோ ரன் எடுக்கணும், எடுக்க முடியாத அளவு டக்வர்த் லூயிஸில் வந்தது. அது மாதிரிலாம் இருந்திருக்கு. ஸோ அதனால நம்மளுக்கு வந்து அது நம்மளுக்கு தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா யோசிச்சு பாருங்க, ஆரம்பத்திலேயே வந்து அவங்க ஆஸ்திரேலியன்ஸ்க்கு தெரிஞ்சு போச்சு டுவெண்ட்டி சிக்ஸ் ஓவர்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் ஓவர்ஸ்லேயே எவ்வளோன்னு செஞ்சு பண்ணாலும் அதுக்கு உண்டான விளையாடுற மாதிரி விளையாடுவாங்க. ஏன்னா விக்கெட் போனாலும் பரவாயில்ல விளையாடலாம். ஆனால் ஃபிஃப்டி ஓவர்ஸ் தான் உங்களுக்கு வந்து நம்ம விக்கெட் போக விட மாட்டோம். ஏன்னா விக்கெட் இது மாதிரி அதிரடியாக விளையாண்டா விக்கெட் போச்சுன்னா ஃபிஃப்டி ஓவர்ஸ் நின்று விளையாடணுங்கனால ஃபஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி ஓவர்ஸ் தேர்ட்டி ஓவர்ஸ் கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக தான் விளையாடுவோம். அதுக்கப்புறம் தான் மடிச்சு விளையாடுவோம். ஸோ நம்மளுக்கு வந்து இந்த ஃபிஃப்டி ஓவர்ஸ் நினச்சி தான் நம்ம கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருப்போம். அதுக்கிட்ட ஒரு பதினெட்டோ எத்தனை இருபது ஓவரோ என்னமோ ஆனதுக்கு அப்புறம் தான் இருபத்தாறுன்னு சொன்னாங்க. ஸோ அந்த கொஞ்ச இதெல்லாம் நம்ம அடித்து எடுக்க முடியும் முடியாது. அப்படின்றப்ப அவங்களுக்கு வந்து அது இப்போ இருபத்தாறு ஓவருங்கிறப்ப ஆரம்பத்துலேருந்தே அடித்து விளையாடலாம். ஸோ இது எப்படி சரியாக இருக்கும்னு தெரியல. மழை வந்து போய் டக்வர்த் லூயிஸ்ல இப்படி வச்சதுனால அது ஒரு மைனஸாக தான் நான் பார்க்குறேங்க. ஏன்னா ஆரம்பத்தே நமக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் ஓவர்ஸ்ன்னு சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், மழை வரதை பார்த்து முன்னாடியே வந்து ஓவர்ஸ் கம்மி பண்ணி டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படி இல்லை டுவெண்ட்டி ஃபைவ் எவ்வளவோ சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், நம்ம ஆரம்பத்துலேருந்தே அதுக்கு தகுந்தாப்புல அடித்து விளையாண்டுருப்போம். வேற மாதிரி கேம் போயிருக்கலாம், கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கலாம்ங்கிறது கருத்து. அது வந்து எப்படி இவங்க நம்ம தான் ஜெயிச்சிருப்போம்னு சொல்லலாம். ஆனால் இது ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பூம்ரா இல்லாதது ஒரு மைனஸ் பாயிண்ட் தான் பார்க்குறேன். எப்படின்னா, அ அதே Allan Border Gavaskar C அ பார்டர் கவாஸ்கர் சீரிஸ்ல வந்து டெஸ்ட் மேட்ச்ல வந்து அவ்வளோ அற்புதமா பவுல் பண்ணியிருந்தாரு பூம்ரா. அது man of the man of the series வாங்கியிருந்தார். நல்லா விக்கெட்டுன்னா அங்க ஆஸ்திரேலியா பிட்சஸ்லாம் அவர் நல்லா பழக்கமாயி நல்லா பவுல் பண்ணாரு. எடுபடுது அவருக்கு. ஸோ அதனால அவரு வந்து இல்லாத ஒரு மைனஸா பார்க்குறோம். அவர் இருந்திருந்தாருன்னா கொஞ்சம் வேற மாரி இருந்திருக்கலாம். அது ஒண்ணு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இதுல இன்னொன்னு என்னன்னா, ம இது அ லேக் ஆஃப் பிராக்டிஸ்ங்க. எப்படின்னா, இப்போ வந்து ஏழு மாசத்துக்கிட்ட வரப்ப, உங்களுக்கு வந்து கண்டிப்பா பிராக்டிஸ் வந்து இல்லாம வரதுங்கிறது ச அ கஷ்டம். இப்ப யூசுவலாவே ஒரு பாட்டு கத்துக்கிறோம், டான்ஸ் கத்துக்கிறோம். எதுலயுமே பார்த்தீங்கன்னா, பிராக்டிஸே இல்லாம விட்டுட்டு, திடீர்னு அந்த கச்சேரி போறப்ப நீங்க பண்ணீங்கன்னா சரியா வராது. எல்லாத்துக்குமே பிராக்டிஸ்ங்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப தோனி கூட அப்படிதான் retire two thousand fourteen retire ஆனதுக்கு டெஸ்ட்டுக்கு டெஸ்ட்ல ரிட்டயர் ஆனதுக்கப்புறம், அவர் என்ன பண்ணாருன்னா, நெறைய விளையாண்டார். Local matches, Vijay Hazare match, இந்த சையத் முஷ்டக் அலி அ மேட்சஸ் அப்படிலாம் ரஞ்சி டிராஃபி இது மாரி நெறைய வருது பார்த்தீங்களா? எல்லாத்துலயுமே விளையாடணும். கண்டிப்பா விளையாண்டா தான் நம்ம டச் இருந்துட்டே இருக்கும். நம்மளுக்கு அந்த பேட் புடிச்சு விளையாடுற பழக்கம்லாம் மறக்காம நல்லா வரும். உங்களுக்கு ஃப்ளோ வரும். அது இல்லாம நம்ம போய் அதெல்லாம் விட்டுட்டு மேட்ச் வருதா, வரதுக்கு ஒரு வாரத்துக்கு பத்து நாளைக்கு முன்னாடியே பிர பிராக்டிஸ் நெட் பிராக்டிஸ் பண்றதுங்கிறது அந்த அளவு சரியா வருமான்னு தெரியல. ஸோ அது பிராக்டிஸ் கண்டிப்பா வேணும். அது வந்து கண்டிப்பா முக்கியம். இவங்க அடுத்து இது மாரி திருப்பி வந்து இப்ப மூணு மேட்ச் தான் விளையாடுறாங்க. டெ ட ஓடிஐ விளையாடுறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே வந்து மேட்ச் வந்து விளையாண்டுருக்கணும். அது விளையாடாம விட்டது ஒரு தவறுன்னு நான் நினைக்கிறேன். அது ஒரு மைனஸ் பாயிண்ட். அதனால தான் வந்து கொஞ்சம் அவங்க அவுட் ஆனதுக்கு அதுவும் ஒரு காரணமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது வந்து இப்ப இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் அ நெக்ஸ்ட் ரெண்டு மேட்ச் இருக்கு. அதுல அடிலைட்ல வந்து நெக்ஸ்ட் டுவெண்ட்டி தேர்ட் விளையாடுறாங்க. ஸோ அது கொஞ்சம் ஸ்பின் நல்லா எடுபடும்னு சொல்றாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து இப்ப டீம்ல வந்து ஸ்பின்னர்ஸ் கொஞ்சம் அதிகமா சேர்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். குல்தீப் யாதவ் தான் மெயினா வருவாருன்னு நினைக்கிறேன். ஆ அதுல வந்து பார்த்தீங்கன்னா, அதுல கோலிக்கு ரொம்ப பிடிச்சமான கிரவுண்டு. நல்லா வளர்ந்துருக்காரு அடிலைட்ல. ஸோ அதுல வந்து இப்ப இன்னும் ஒரு ரெண்டு நாள் தான் இருக்குது. அதுல கொஞ்சம் நல்லா பிராக்டிஸ் பண்ணி, அதுல கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி விளையாண்டா நல்லாருக்கும். ஏன்னா இதுக்கப்புறம் அந்த முடிஞ்சதுக்கப்புறம் எங்க ஓடிஐ விளையாடுறாங்கன்னு தெரியல. அப்படி விளையாண்டாலும் நடுவுல வந்து இதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் டிசம்பர்லலாம் அந்த லோக்கல் மேட்சஸ்லாம் வருதுங்க. அதுல கோலி, ரோஹித் கண்டிப்பா வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி விளையாடணும். அப்படி அப்படியே கன்டினியூஸா விளையாண்டா அவங்களுக்கு பிராக்டிஸ் ஆகி நல்லா இருக்குங்கிறது என்னோட கருத்து. அது ஒண்ணு. ஏன்னா அவங்க நல்லா விளையாண்டாங்க ஒரு காலத்துல, இல்லன்னு சொல்லல. ஆனாலும் இப்ப நம்ம டீம வந்து செட் பண்றதுக்கு வேர்ல்டு கப் வரப்போது. அது வர்றதுக்கு வந்து நம்ம இப்பலேருந்தே வந்து நல்லா கொஞ்சம் இது பண்ணணும். அ டீம் வந்து ரெடி பண்ணணும் பார்த்தீங்களா? அதனால நம்ம வந்து முன்னாடியே விளையாண்டவங்கன்னு வச்சு அந்த ஒரு குவாலிஃபிகேஷன்லேயே குடுத்துட்டு இருக்க முடியாது. ஸோ இவங்களும் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி விளையாண்டு ரன் எடுத்தா தான் இவங்களையும் சேர்க்க முடியும். அதே மாரி இவங்க சரியா விளையாடலங்கிறப்ப சீனியர்ஸ் சீனியர்ஸ் சேர்த்துட்டே இருந்தா அப்ப டீம் எப்படி நம்ம இம்ப்ரூவ் பண்றது? ஸோ அதையும் பார்க்கணும் நம்ம. அது ஒண்ணு. அடுத்தது நிதிஷ்குமார் ரெட்டி கூட நான் சேர்த்துருக்குறாங்க. அவரு வந்து எதுக்குன்னா, இவரு ஹர்திக் பாண்டியா இல்ல. அவரு அடிக்கடி அடிபடுறது, வெ விலகிடுறாரு. அதனால வந்து அவரு விளையாட முடியறதில்ல. அதனால ஒரு ஆல்ரவுண்டர் வேணும் அப்படிங்கிறனால நிதிஷ்குமார் ரெட்டிய போட்டிருந்தாங்க. அவரும் வந்து நல்லாவே விளையாண்டாருங்க. அ Not out eleven ஒரு விக்கெட்டும் எடுத்தார். ஸோ அவரையும் நம்ம நல்லா வந்து கொஞ்சம் நல்லா இது கொடுக்கணும், ப்ராக்டிஸ் கொடுக்கணும். இன்னொன்று ராகுலை ஏன் கொஞ்சம் மெதுவாக பின்னாடி அமிச்சாங்கன்னு தெரியல. அவரை கொஞ்சம் முன்னாடி அமிச்சிருக்கலாம். ஏன்னா அப்தி ஆர்டர் கொடுத்தா டி இதில் டி முதல்ல கூட இதில் ஒரு விளையாட்டில் கூட முன்னாடி அனுப்ப பின்னாடி அமிச்சாங்க, சரியாக விளையாட முடியல. அந்த நேரத்தில் அவசரமாக விளையாடுறாரு. ஸோ அவர் முன்னாடி அமிச்சாரு, நிறைய பால் ஃபேஸ் பண்ணி அவரு நல்லா விளையாடுவார். முன்னாடியே பார்த்துருக்கோம் நம்ம ரீசெண்டாக விளையாண்டதுலேயே. ஸோ அவரை வந்து கண்டிப்பாக முன்னாடி அனுப்பணும். நம்ம ஃபோர் பிளேஸோ நம்ம ஃபிஃப்த் பிளேஸ்லையும் அனுப்பிச்சாதான் அவரும் நிறைய பாலை ஃபேஸ் பண்ணுறப்ப அவரும் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி நல்லா அடிப்பார். ஸோ இதில் வந்து அவரை முன்னாடி அனுப்பாத ஒரு தவறுன்னு அந்த லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் காம்பினேஷனே பார்க்குறாங்க. அது இருக்கக்கூடாது ஒன்று. அதுவும் பவுலிங் வந்து ஆஸ்திரேலியா நல்ல ஸ்ட்ராங்காக, ஆனால் பேட்டிங் அந்தளவு பெரிய ஸ்ட்ராங் கிடையாது. அதனால நம்ம வந்து அந்த பவுலிங் வந்து சமாளித்து விளையாண்டுட்டாலே போதும். நம்ம பவுலர்ஸ் நல்லா பவுல் பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து இவர் பிரசித் கிருஷ்ணா கூட நல்லா பவுல் பண்ணுவார். அவரை கூட இதில் நெக்ஸ்ட்டு சேர்க்கறதுக்கு ஏதாவது, ஏன்னா சிராஜ் நல்லா பண்ணுறாரு. பிரசித் கிருஷ்ணா வந்து அதுக்கு அடுத்த நெக்ஸ்ட் மேட்ச் வந்து ஸ்பின்னர்ஸ் நல்லா எடுபடும் அடிலைட்டில். அதனால் நெக்ஸ்ட் மேட்சோ இல்லை அதுக்கு மேட்ச்சு அதுக்கு அடுத்த மேட்சை வந்து பிரசித்தை சேர்த்து பார்க்கலாம். இது ஒன்றுங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஓவராலாக இதெல்லாம் கொஞ்சம் நம்ம கரெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம விளையாடலாம். இதில் வந்து வெற்றி தோல்விங்கிறது ரெண்டு டீமுக்கே உண்டு. ஸோ நம்ம அதை பார்க்க முடியாது. ஆனால் வந்து அவங்க வந்து இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கரெக்ட் பண்ணி விளையாடணும் ஒன்று. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று வந்து கில்லு வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து இதாக இருக்கிறாரு, கேப்டனாக வந்திருக்கிறாரு. அதுவும் ரெண்டு பெரிய பிளேயர்ஸ் ரோஹித், கோலி சீனியர்ஸ்லாம் இருக்கிறப்ப அவர் ஒரு கேப்டனாக வந்தது ஒரு பெரிய ஒரு ப்ரெஷராக கூட இருக்கலாம் அவருக்கு. அது ஒன்று. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கோலியும் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ தான் வந்து ஒரு ஓடிஐயில் வந்து இப்போ தான் வந்து டக் அவுட் ஆயிருக்காரு. ஒரு ஆஸ்திரேலியாவில் வந்து இப்போ தான் டக் அவுட் ஆயிருக்காரு. ஸோ அது வந்து ஒரு பெரிய வருத்தம். அது ஒன்றுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆ கண்டினியூஸாக நம்ம வந்து எட்டு இந்த வருஷம் வந்து எட்டு தடவை வந்து எட்டு மேட்ச் வந்து கண்டினியூஸாக வின் பண்ணிகிட்டே வந்தோம் பார்த்தீங்களா. அதுக்கு வந்து இப்போ ஆஸ்திரேலியா வந்து ஃபுல் ஸ்டாப் வச்சிடுச்சுங்க. ஸோ இதெல்லாம் என்னென்னா கொஞ்சம் ஆஸ்திரேலியன்ஸ் எப்படி விளையாடுவாங்க, என்ன ஸ்லெட்ஜிங் பண்ணுறாங்க போகிற இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து திருப்பி வந்து நம்ம ஒரு முன்னேறி நம்ம வந்து வின் பண்ணணும் அப்படிங்கிறத இதெல்லாம் விளையா இங்கிலாந்து கூட போய் விளையாண்டோம் பார்த்தீங்களா. அது மாதிரி கொஞ்சம் வந்து ஒரு வெறியோடு விளையாடணும்னு சொல்லி நம்ம ஒரு முடிவெடுத்து கான்செப்ட் விளையாண்டா எங்கேயுமே யாரை வேணாலும் ஜெயிக்கலாம், ஒரு பெரிய விஷயமே கிடையாது. கோலியும் ரோஹித்தும் கொஞ்சம் வந்து டீமுக்கு வந்து ஒரு சீனியர்ஸாக வந்து ஒரு ஹெல்ப் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக நம்ம அடுத்த மேட்ச் ஜெயிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதான் இந்த மேட்ச் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்களா, எத்தனை பேர் பார்த்தீங்க, எப்படி இருந்தது, அது என்னன்னு சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸை சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.